Number two, getting wealthy is different from staying wealthy. பணம் சம்பாதிக்கிறது வேற, வளமா பணக்காரங்களாவே இருக்கிறதுன்றது வேற. சில நேரங்கள்ல நமக்கான வாய்ப்புகள் சரியா அமையும், நம்மால உழைக்க முடியும், நம்மளால நிறைய பணத்தை சம்பாதிக்கவும் முடியும். ஆனா அப்படி சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வாழ்நாள் முழுவதும் ஒருத்தவங்களால பணக்காரங்களா வாழ முடியுமான்னு கேட்டா அந்த கேள்விக்கான பதில அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன செய்யறாங்கன்ற செயல் தான் சொல்லும். ஸோ இன்னைக்கு எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்றதோட சேர்த்து சம்பாதிக்கிற பணத்தை அடுத்து என்ன செய்யலான்ற கட்டாயமும் நமக்கு இருக்கு. Number three, spending money to show people what you have is the fastest way to lose it. பணத்தை வேகமா இழக்கிறதுக்கான வழி அடுத்தவங்களுக்காக ஒரு பகட்டான வாழ்க்கையை நம்ம வாழ்றது தான். நம்ம எவ்வளவு அதிகமா பணம் சம்பாதிச்சாலும் சரி, அடுத்தவங்களோட பார்வைக்கு பணக்காரங்களா தெரியணுன்றதுக்காக எதையுமே நம்ம செய்யக்கூடாது. நமக்கு ஒரு செலவு செய்யணும்னு தோணுச்சுன்னா, ஒரு பொருளை வாங்கணும்னு தோணுச்சுன்னா மட்டும் நம்ம அதை வாங்கணும். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்கன்னு, யாரோ ஒருத்தவங்க நம்மளை பெருமையா நினைக்கணுன்றதுக்காக எதையுமே வாங்கக்கூடாது. பணத்தை இழக்கிறதுக்கான வேகமான வழியே.